நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில தினங்களாக யூடியூப் சேனல்கள்லையும் சரி, மற்ற ஊடகங்கள்லையும் சரி, பெண்களுக்கான இடஒதுக்கீடு 40% அரசு பணிகளில் வழங்குறது சம்மந்தப்பட்ட செய்திகள், அதை எதிர்த்து இல்லை, ஆண்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டு, எதிர்த்துன்றதை விட ஆண்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டு, எப்படிடா நம்ம வந்து எவ்வளோ கடுமையாக உழைச்சாலும் நம்ம வந்து தோல்வியை தழுவுறோம், அவர்களை விட அதிக மதிப்பெண் நம்ம பெற்றாலும் நம்ம பணிக்கு போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியை வந்து பதிவிட்டுட்டும் கூறிட்டும் வராங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ பதிவு தான். இவங்க என்னமோ எல்லாரும் இன்றைக்கு தான் இந்த 40% இடஒதுக்கீடு வந்து அரசு பணிகளில் கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்ருக்குறாங்க. 50% பணியிடங்கள் வந்து 50க்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட 75% அளவிற்கே இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் அவர்களுக்கு கொடுக்குறாங்கங்கிறது ஏற்கனவே கொடுத்துட்ருக்குறாங்கன்ற ஒரு உண்மையை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களில் கிட்டத்தட்ட 75% விழுக்காடு, அதாவது 50% கட்டாயம், மீதி வந்து அவங்க ஜென்ரல்லையும் வராங்க இல்லைங்களா, அப்போ வந்து அதுக்கு மேற்பட்ட அளவில் அவங்க வந்து பணிக்கு செல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்கனவே சொல்கிறேன். இதற்கெல்லாம் வந்து முன்னோடி, சரிங்களா. இப்போ சட்டப்பேரவையில் மற்ற அரசு பணிகளில் ஆசிரியர் பணியிடங்களை தவிர்த்து, இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை தவிர்த்து மற்ற பணியிடங்களில் 40% வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முன்பாகவே இடைநிலை ஆசிரியர் பணியிடம் 50% மேற்பட்டு இருக்குது பெண்களுக்கு. அதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அப்போது வந்து எதுவும் அப்போல்லாம் வந்து எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்போ தான் வந்து ஒட்டுமொத்தமாக சொல்லும்போது தான் வந்து கொஞ்சம் கருத்துக்களை பதிவிடுறாங்க. எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது, வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. எதிர்ப்புன்னு சொன்னால் அது ஒரு குற்றமாக கூட ஆகிடும். அதனால் அவங்களுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு அப்படின்னு சொன்னால் தன்னுடைய தாயை முதல்ல காப்பாற்றணும், அவர்களுக்கு உண்டான பொறுப்பு தன்னுடைய தாயை காப்பாற்றணும். அடுத்தது தன்னுடைய மனைவியை வந்து காப்பாற்றணும், தன்னுடைய பெண் குழந்தையை காப்பாற்றணும். இப்படிப்பட்ட பொறுப்புகள்லாம் இருக்குது, சரிங்களா. இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு ஒரு 50%மும் பெண்களுக்கும் 50%மும் சரிசமமாக கொடுத்துட்டா யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை. இரண்டு பேருக்குமே வந்து அந்த பொறுப்பு இருக்குது, சரிசமமாக குடும்பங்களை வழிநடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த 40% என்பது கொஞ்சம் கூடுதலான, கண்டிப்பாக நிச்சயமாக ஆண்களை வந்து அது வந்து பாதிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. சரிங்களா? அடுத்ததாக வந்து தொலைக்காட்சிகள்லையும் கடந்த சில ஆண்டுகளாக அரசு பணிகளில் ஆண்கள் அதிகமாக பெண்கள் அதிகமாக பணியில் சேர்றாங்களா அப்படிங்கிறத பற்றி பல்வேறு தொலைக்காட்சிகள்லையும் அதை ஒரு சர்வேவாக எடுத்து போட்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பெண்கள் தான் அதிகமாக அரசு பணிகளில் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னும் ஒரு 10%, அதாவது 33ன்றது 47% அதிகரிக்கிற ஒரு பட்சத்தில் நிச்சயம் வந்து கொஞ்சம் பாதிப்புக்கு, கொஞ்சம் இல்லை அதிகமாகவே பாதிப்புக்கு உள்ளாகும். நன்றி.